ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தமிழ்நாட்டில் தொங்கு சட்டசபை. ஸ்டாலின் எடப்பாடிக்கு ஷாக்கிங் நியூஸ். வணக்கம் நண்பர்களே. கடந்த அறுபது ஆண்டுகளாக தமிழ்நாட்டில் அதிமுக திமுக என்கிற இரண்டு கட்சிகளும் தான் மாறி மாறி ஆட்சி செய்து வந்துள்ளன. ஆனால் கருணாநிதி, ஜெயலலிதா போன்ற தலைவர்களின் இறப்புக்கு பிறகு அந்த கட்சிகளில் முக்கிய தலைவர்களான மு க ஸ்டாலின், எடப்பாடி போன்றவர்களுக்கு பெரிய அளவில் மக்கள் செல்வாக்கு இல்லை. அதன் காரணமாகவே இதை இரண்டு கட்சிகளின் வாக்கு வங்கி இறங்கிவிட்டது. அதனால் அதிமுக திமுக எதுவாக இருந்தாலும் வலுவான கூட்டணி அமைத்தால் மட்டுமே ஆட்சியை பிடிக்க முடியும் என்கிற சூழல் இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து வருகிறார்கள். குறிப்பாக திமுக கூட்டணியில் உள்ள காங்கிரசும் விசிகாவும் வெளிப்படையாகவே கேட்டு வருகிறார்கள். ஆனால் அதிமுக பாஜக கூட்டணி அறிவிக்கப்பட்ட அன்று தமிழ்நாட்டில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி என்று amithsha கூறினார். அதையடுத்து எடப்பாடி பழனிசாமியோ நாங்கள் மட்டுமே தனித்த ஆட்சி அதிகாரத்தை பிடிப்போம் என்று பேட்டி கொடுத்தார். ஆனால் விஜயோ தமிழக வெற்றி கழக கூட்டணிக்கு எந்த கட்சிகள் வந்தாலும் அனைவருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்று வெளிப்படையாகவே அறிவித்துவிட்டார். இப்படி இரண்டு திராவிட கட்சிகளும் தங்கள் கூட்டணியில் பத்து கட்சிகள் இணைந்தாலும் அனைவரது ஓட்டுகளையும் வாங்கி வெற்றி பெற்று நாங்கள் மட்டுமே ஆட்சி அதிகாரத்தை அனுபவிப்போம் என்று கூறி வந்த நிலையில் விஜய் அதிலிருந்து மாறுபட்ட தனது நிலைப்பாட்டை வெளிப்படுத்தினார். இதன் காரணமாக தற்போது திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் அந்த கூட்டணியை முறித்து கொண்டு விஜய் கூட்டணிக்கு தாவி விடலாமா என்கிற யோசனையில் உள்ளார்கள். அதேபோல் அதிமுக பாஜக கூட்டணிக்கு வருவதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி, தேமுதிக போன்ற கட்சிகள் தயங்கி நிற்கிறார்கள். இப்படி ஆட்சி அதிகாரத்தில் கூட்டணி கட்சிகளுக்கு பங்கு தரமாட்டோம் என்று இவர்கள் கூறியதால் இப்படி ஒரு நிலை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் இதே நிலை தேர்தல் வரை நீடித்தால் தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் எந்த கட்சிக்கும் அறுதி பெரும்பான்மை கிடைக்காது என்று தற்போது ஒரு சர்வே முடிவு தெரிவித்துள்ளது. அதில் என்ன கூறப்பட்டுள்ளது என்றால், தமிழ்நாட்டில் சட்டசபை தேர்தலில் ஆட்சியை பிடிக்க நூத்தி பதினெட்டு தொகுதிகளில் வெற்றி பெற வேண்டும். ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக அதிமுக இரண்டு கூட்டணிகளுமே அவ்வளவு தொகுதிகளை பிடிக்க முடியாது. குறிப்பாக திமுக ஆட்சி மீது அதிருப்தி அதிகமாக இருப்பதால் அந்த கட்சி எழுபதிலிருந்து எண்பது தொகுதிகளை வேண்டுமானாலும் கைப்பற்றலாம். அதே போன்று அதிமுக பாஜக கூட்டணி எழுபத்தி ஐந்து முதல் எண்பது தொகுதிகளில் வெற்றி பெற வாய்ப்பிருக்கிறது. விஜய் கூட்டணி ஐம்பது தொகுதிகள் வரை வெற்றி பெறும். அதனால் விஜய்க்கு யார் ஆதரவு கொடுக்கிறார்களோ அவர்களால் தான் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற சூழல் உருவாகும். தமிழ்நாட்டில் இத்தனை நாளும் மூன்றாவதாக ஒரு ஆப்ஷன் இல்லாமல் இருந்ததால் திமுக அதிமுக இந்த இரண்டு கட்சிகளுக்குமே மாறி மாறி ஓட்டு போட வேண்டிய நிலைக்கு தமிழக மக்கள் தள்ளப்பட்டிருந்தார்கள். ஆனால் இப்போது மூன்றாவதாக தமிழக வெற்றிக் கழகம் என்கிற ஒரு ஆப்ஷன் கிடைத்திருப்பதால் இரண்டு திராவிட கட்சிகளையும் பிடிக்காத மக்கள் விஜய்க்கு ஓட்டு போட வாய்ப்பிருப்பதாக அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இதன் காரணமாகவே தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் தொங்கு சட்டசபை அமைவதற்கு அதிக வாய்ப்புள்ளது. அதே சமயம் விஜயை பொறுத்தவரை தன்னிடத்தில் ஆதரவு கேட்கும் கட்சியிடத்தில் தன்னை தான் முதல் இரண்டரை ஆண்டுகள் முதலமைச்சராக வேண்டும் என்று கேட்பார். ஆனால் இத்தனை ஆண்டு காலமும் தாங்கள் மட்டுமே முதலமைச்சராக பதவி வகித்துள்ள இரண்டு திராவிட கட்சிகளும் அதற்கு ஒத்துக்கொள்ள மாட்டார்கள். இதனால் தமிழ்நாட்டில் கவர்னர் ஆட்சி வருவதற்கு வாய்ப்புள்ளது என்றும் அந்த சர்வேயில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன் காரணமாக கூட்டணி கட்சிகளுக்கும் ஆட்சி அதிகாரத்தில் பங்கு கொடுப்போம் என்கிற ஒரு விஷயத்தை திமுக அதிமுக என்கிற இரண்டு கட்சிகளும் கையில் எடுத்தால் மட்டுமே இவர்களால் இனிமேல் தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்க முடியும் என்கிற நிலை ஏற்பட்டுள்ளது. அடுத்த செய்தி, மு க ஸ்டாலினுக்கு வந்த மிரட்டல் கடிதம். எங்கள் மீது கை வைத்தால் திமுகவே இருக்காது, குடும்ப ஆட்சியை குழி தோண்டி புதைத்து விடுவோம். பகீர் கடிதத்தால் பதட்டத்தில் அறிவாலயம். தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் பல அதிரடி மாற்றங்களை கொண்டு வர திட்டமிட்டு வருகிறார். திமுக அமைச்சரவையில் உள்ள பல ஊழல் அமைச்சர்களை இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஓரங்கட்ட திட்டமிட்டுள்ளார். அதன் காரணமாகவே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பல சீனியர் அமைச்சர்களை வெளியேற்றிவிட்டு துடிப்பாக பணியாற்றக்கூடிய இளைஞர்களுக்கு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கொடுப்போம் என்று தனது மகன் மருமகனுக்கு ஒரு ஆர்டர் போட்டிருக்கிறார் மு க ஸ்டாலின். அதன் காரணமாகவே தற்போது உதயநிதியும் சபரீசனும் சேர்ந்து தங்களது சொல்லுக்கு கட்டுப்படக்கூடிய நபர்களாக பார்த்து இருநூறு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்களை முடிவு செய்து விட்டார்களாம். இதில் பெரும்பாலானோர் உதயநிதியின் இளைஞரணியை சேர்ந்தவர்களாம். இதுகுறித்து ஏற்கனவே திமுகவில் ஆலோசிக்கப்பட்ட நிலையில் தற்போது அந்த பட்டியலையே சபரீசனும் உதயநிதி ஸ்டாலினும் தயார் செய்து விட்டார்கள். அதனால் அது குறித்த தகவல்கள் திமுக வட்டாரங்களில் கசிந்ததை அடுத்து யார் யாரையெல்லாம் வரப்போகிற தேர்தலில் ஓரங்கட்ட நினைக்கிறார்களோ அவர்களெல்லாம் திமுகவுக்கு எதிராக கொடிபிடிக்க தொடங்கியுள்ளார்கள். என்றாலும் இன்னும் அவர்கள் மு க ஸ்டாலினிடத்தில் நேரடியாக தங்களது மோதல் போக்கை வெளிப்படுத்தவில்லை. ஆனால் தேர்தல் நெருங்கும் போது கண்டிப்பாக மோதுவார்கள். இந்த நிலையில் ஸ்டாலினுக்கு ஒரு அதிர்ச்சி கொடுத்து தங்களது எதிர்ப்பை பதிவு செய்ய வேண்டும் என்பதற்காக தற்போது அண்ணா அறிவாலயத்துக்கு தங்களது பெயரை குறிப்பிடாமல் சில திமுகவின் சீனியர் புள்ளிகள் மு க ஸ்டாலினுக்கு ஒரு மிரட்டல் கடிதம் அனுப்பியுள்ளார்களாம். அந்த கடிதத்தில், திமுக என்கிற இந்த இயக்கத்துக்காக நாங்கள் எல்லாம் ஐம்பது ஆண்டு காலத்துக்கு மேலாக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். எங்களால் உருவாக்கப்பட்ட இந்த கட்சியில் நாங்கள் தொடர்ந்து போட்டியிட்டு வெற்றி பெற்று வருகிறோம். எங்கள் பகுதியில் எங்களுக்கென்று தனி செல்வாக்கை உருவாக்கி வைத்திருக்கிறோம். அப்படி இருக்கும்போது நாங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது எங்களை ஓரங்கட்டி விட்டு புதிய நபர்களை எங்கள் தொகுதிகளில் நிறுத்தினால் அதைவிட எங்களுக்கு அவமானம் எதுவும் இல்லை. நாங்கள் திமுகவின் கரை வேட்டியை கட்டிக்கொண்டு தெருவில் நடந்து செல்ல முடியாது.
அப்படி ஒரு நிலைமையை கட்சி எங்களுக்கு உருவாக்கினால் இந்த கட்சிக்கு எதிராக நாங்கள் செயல்பட வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவில் உள்ள சீனியர்கள் யாரையும் புறக்கணிக்க கூடாது. அப்படி புறக்கணித்தால் எங்கள் தொகுதியில் நாங்கள் திமுகவுக்கு எதிராக வேலை செய்வோம். திமுகவை வெற்றி பெற வைத்த எங்களால் தோல்வியடைய செய்யவும் முடியும். அதனால் யோசித்து முடிவெடுக்க வேண்டும். கட்சியில் மாற்றங்களை கொண்டு வருவோம் என்பதற்காக கட்சிக்காக உழைத்தவர்களை உதாசனப்படுத்தக்கூடாது. சீனியர்களுக்கு வயதாகிவிட்டது என்று தனது மகனின் சொல்லை கேட்டு எங்களை ஓரங்கட்டும் மு க ஸ்டாலின் தானும் விலகிக் கொள்வாரா? அவருக்கு தான் எழுபத்தி ரெண்டு வயதாகிவிட்டதே, அவரும் சீனியர் தானே. அவர் மட்டும் மீண்டும் முதலமைச்சராக ஆசைப்படும் போது நாங்கள் மீண்டும் அமைச்சராக ஆசைப்படக்கூடாதா? அவரை போலதான் நாங்களும் இந்த கட்சிக்காக உழைத்துக் கொண்டிருக்கிறோம். அவரை போல்தான் நாங்களும் இந்த கட்சிக்காக கடுமையாக உழைத்திருக்கிறோம். அதனால் எல்லா விஷயங்களையும் கருத்தில் கொண்டுதான் முடிவெடுக்க வேண்டும். எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று முடிவெடுத்தால் நாங்கள் அதே பாணியில் முடிவெடுப்போம். எங்களது தொகுதிகளில் திமுகவை மண்ணை கவ்வ வைப்போம் என்று அண்ணா அறிவாலயத்துக்கு திமுகவின் சீனியர் புள்ளிகள் ஒரு மொட்டை கடுதாசி அனுப்பியுள்ளார்களாம். இந்த கடிதம் உடனடியாக மு க ஸ்டாலினுக்கு அனுப்பி வைக்கப்பட்டு இதை யார் அனுப்பியிருப்பார்கள் என்பது குறித்தும் தற்போது அவர் ஆலோசித்து வருகிறாராம். என்றாலும் தாங்கள் யார் யாரெல்லாம் ஓரங்கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டுள்ளோமோ அவர்கள்தான் இதை எழுதியிருப்பார்கள் என்று யூகித்துக் கொண்ட மு க ஸ்டாலின், இத்தனை நாளும் எதிர்கட்சிகளை தான் சமாளித்தோம், ஆனால் இனிமேல் திமுக கட்சியினரையும் சமாளிக்க வேண்டும் போலிருக்கே. இப்படி சொந்த கட்சியினரே திமுகவுக்கு எதிராக திரும்பிவிட்டால் இதுவே தோல்விக்கு வழிவகுத்து விடுமே என்று கடுமையான விரக்தியில் மு க ஸ்டாலின் புலம்ப தொடங்கியிருப்பதாகவும் திமுக வட்டாரங்களில் கூறுகிறார்கள். அந்த அளவுக்கு தற்போது திமுகவில் உள்ள கூட்டணி கட்சிகளும் அதிருப்தி மனநிலையில் இருக்கும் நிலையில் கட்சியில் உள்ள பல சீனியர்களும் கடுமையான அதிருப்திக்கு ஆளாகி இருக்கிறார்கள். இதை பார்த்து இதுபோன்று உள்கட்சி மோதலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தோல்வி என்கிற அதல பாதாளத்தில் தள்ளி விடுவதற்கு அதிக வாய்ப்புள்ளது என்று அறிவாலய வட்டாரங்களிலேயே கிசுகிசுக்கிறார்கள்.
அதிமுக பாஜக தவெக கூட்டணி டீல் உறுதியாகிறதா? வரப்போகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணிக்குள் நடிகர் விஜயின் தமிழக வெற்றி கழகத்தை கொண்டு வர தீவிரமான முயற்சிகள் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் பேச்சுவார்த்தை நடந்து வருவதாக உறுதிப்படுத்தியிருக்கிறார். அதோடு இந்த கூட்டணி இணையும் பட்சத்தில் அதிமுக மட்டுமே நூத்தி இருபது தொகுதிகளில் போட்டியிடும் என்றும் பாஜக மற்றும் தவெக கட்சிகளுக்கு நூத்தி பதினான்கு தொகுதிகள் ஒதுக்கப்படும் என்றும் தெரிய வந்திருக்கிறது. அதில் விஜய் கட்சிக்கு ஐம்பது தொகுதிகள் ஒதுக்கப்பட உள்ளதாம். மீதமுள்ள அறுபத்தி நான்கு தொகுதிகளில் பாஜகவும் மற்ற கட்சிகளும் பிரித்துக் கொள்வதற்கு திட்டமிடப்பட்டுள்ளதாம். அது மட்டுமின்றி ஆட்சி அதிகாரத்தில் யாருக்கும் பங்கு கொடுக்க மாட்டோம் என்று edappaadi palanisamy கூறி வரும் நிலையில் விஜய் தரப்பு எங்களுக்கு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு தர வேண்டும், அப்போதுதான் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குள் நாங்கள் வருவோம் என்று பிடிவாதமாக சொல்லி வருகிறார்களாம். அதனால் கடைசி நேரத்தில் இது குறித்து edappaadi palanisamy இடத்தில் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்று டெல்லி பாஜக திட்டமிட்டிருப்பதாகவும் கூறுகிறார்கள்.
அதனால் edappaadi palanisamy சில விஷயங்களில் விட்டுக் கொடுத்தால் மட்டுமே விஜயின் தமிழக வெற்றி கழகம் மட்டுமின்றி இன்னும் சில கட்சிகளும் இந்த கூட்டணிக்கு வருவார்கள் என்பது தற்போது உறுதியாகியிருக்கிறது.